வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், நீங்கள் இவ்வளவு நாட்கள் பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு கட்சியில் தலைவரே இல்லாமல் ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி அதில் முடிவுகள் என்ன எடுத்தாங்கன்னு வெளியிலே சொல்லாமல் இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். திரைப்படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுமையான கதை இருந்தால் தான் படம் ஓடுன்ற மாதிரி, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி விஜய்கிட்ட சொல்லியிருப்பாங்க, எல்லா கட்சியிலையும் தலைவர் இருந்தால் தான் அது, இல்லை தலைவரே நம்ம போட வேணாம் அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஒரு கட்சியில் தலைவர் இல்லாமல் ஒரு கூட்டம் நடக்குது, அந்த தலைவரை அந்த கட்சியோட சாதாரண பிரதிநிதி கிடையாது, வட்ட பிரதிநிதியோ வட்ட செயலாளர் கிடையாது, மாவட்ட செயலாளர்களையே வந்து ஒரு தலைவனை பார்க்க முடியலன்னா அந்த கட்சி எவ்வளோ டுபாக்கூர்ன்றது பார்த்துங்க, எவ்வளோ கோமாளி பயலுக இருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா ஒரு தலைவனை மாவட்ட செயலாளர்களே பார்க்க முடியாதான், அதில் யார் தேர்வு செய்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் இவர் பார்ப்பாராம். ஒரு பெரிய இவர் பிடுங்கி இவர் பெரிய ஆர்னால்டு ஒரு அப்படியே ஒரு பெரிய இது பண்ணுறாரு. என்ன பண்ணுறது, இதெல்லாம் லூசு பயலுக இருக்க வரைக்கும். அது ஏன் இவ்வளோ பேர் கேட்பீங்க, ஏ அப்படி இருந்து இவ்வளோ பேர் போகிறாங்களே அவர் மேலே உள்ள பற்று பற்றுதல்ல கிடையாது. அரசியல் கட்சி புதுசாக ஒருத்தர் தொடங்குறாங்க, ஒரு நடிகர் புதுசாக வந்திருக்காங்கன்னா டப்புன்னு எவனாவது முதல்ல போய் தலைமை மன்றம் ஆரம்பிச்சிடும். அவன் எவனோ லூஸாக இருந்தாலும் சரி, மெண்டலாக இருந்தாலும் சரி, ஒரு படம் தான் நடிச்சிருப்பான். முதல்ல நம்ம போய் கேப்சர் பண்ணி வைப்போம், அப்புறம் பார்த்துக்குவோம்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருப்பாங்க. அவன் போய் என்ன பண்ணுவான்னா மன்றம் ஆரம்பிச்சிருவானே, அவனு பார்ப்பான் நமக்கு ரசிகர் மன்றமா முதல்ல ஒரு குரூப் ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்ரூவல் கொடுக்குறோம். அந்த மன்றம் பிற்காலத்தில் தலைமை மன்றமாகி எல்லாத்தையும் ஆட்டை போடலாம். ஒரு பத்து வருஷம் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி இது
ரோபோ சங்கர், யோகி பாபுக்கெல்லாம் இருக்கு.
இருக்குல்ல, மன்றம் இருக்குது. அவன் பெரிய ஆள் ஆகிட்டாங்கன்னா அவங்க பின்னாடி தலைவா தலைவான்னு வருவாங்க. அவன் தோற்று ரொம்ப வீக் ஆகிட்டான்னா அவனை அப்படியே கழுவி விட்டுருவாங்க. இந்த மாதிரியான இதில் தான் விஜய்க்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவனுங்களோட இது என்னென்னா, கட்சி ஆரம்பித்தா திமுகலாம் நுழைய முடியாது, பெரிய பதவி ஆக முடியாது, மாவட்ட செயலாளர் ஆக முடியுமா? திமுகவில் ஆக முடியாது. அதிமுகவில் ஆக முடியுமா? முடியாது. இருபது வருஷம் நாள் இருக்கணும். இல்லை வேறு ஏதாவது ராமதாஸ் கட்சியிலையோ திருமாவளவன் கட்சியிலையோ ஆக முடியாது. ஏன்னா ஸோ வந்து இந்த மாதிரி இருக்கும்போது புதுசாக ஒரு கட்சினா டப்புன்னு நம்ம ஆயிடலாம்ல. நம்ம நம்மளும் மாவட்ட செயலாளர் தானே, நீங்கள் இதில் இருக்கீங்க, நீங்கள் இதில் இருக்கீங்க, நான் மாவட்ட செயலாளர் அப்படியா கட்டுப்பாடு தானே அப்படின்னு சொல்லிக்கலாம்ல.
மாவட்டமே நம்ம கட்டுப்பாடு தானே கட்சியில்.
அதுக்காக தான் இவங்க வந்து கட்சியில் சேர்றது. ஒவ்வொருத்தனும் பத்து பத்து பேரை கூட்டம் தானே ஒரு ஆயிரம் பேர் கூட்டம் வந்துடும். இதை விஜய் பிராண்டில் நடத்துவாங்க. இப்படி வரவன் தான் அவனே தவிர உணர்வாளனோ இல்லை விஜயை ப தீவிர பற்றாளனோ இல்லை விஜய்க்கு கொள்கை இருக்கா ஏதாவது? என்ன மத்தியானம் என்ன குழம்பு வச்சுருக்காங்கன்னு கூட வீட்டில் தெரியாது. வீட்டில் ஆளே இல்லை முதல்ல.
இல்லை, கொள்கை தலைவர் பெரியாரை திட்டின சீமானுக்கு இன்னைக்கு வரைக்கும் அறிக்கை வரல.
ப பதில் சொல்ல. ஏன்னா தெரிஞ்சால் தானே இப்போ பெரியார் கொள்கை என்னன்னு இவனுக்கு தெரிஞ்சால் தானே அவனை சொல்லுவான்.
ஒரு வாரம் போகுது.
அவன் ஒரு தலைவரை போய் டெல்லியில் காசை வாங்கிட்டு கத்திட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு இவன் பதில் சொல்லணும்னா இவனுக்கு விஷயம் தெரியணும்ல. புரியுதா? ரெண்டுமே இப்போ குட்டையில் ஓட்டணும் மாட்டேன் தானே. அந்த மாதிரி தான் இருக்குது.
என்ன இதில் மாவட்ட செயலாளர்கள் அப்படி கூட்டம்னு கூடியிருக்காங்க. இது முதல்ல விஜய்க்கு தெரியுமான்னு பலரும் கேட்குறாங்க. ஷூட்டிங் இருக்கிறப்ப அவர் எப்படி கூட்டம் கூட்ட விடுவார்?
ஆமாம், இந்த
இந்த ஆடியோ ரிலீஸ் ஆனதுனால புஸ்ஸி ஆனந்த் எல்லாரையும் கூப்பிட்டு ஏதோ விளக்கம் சொல்றதுக்கு கூட்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த ஜான் ஆரோக்கியசாமி ஆடியோக்கு இது ஒரு ஒட்டுறதுக்கு ஏதோ வேலை பார்க்குறாங்க.
இல்லை அது ஒட்டுறதுக்கு வேலை பார்க்குறாங்கன்னு இல்லை, பொதுச் செயலாளர் அவர் தானே, யார் புஸ்ஸி ஆனந்த் தான் சொல்லிட்டு போய் பார்ப்பல, என்னப்பா என்ன என்ன பண்ணுற? இப்போ இந்த பண்ணையார்கள்லாம் இருப்பாங்க இந்த காலத்தில், அப்படியே வயலில் நூறு ஏக்கர் இருக்கும். இப்படி வரும்போது எவனோ ஒருத்தன் மரத்தை சீச்சிக்கிட்டு இருப்பான். என்னப்பா பட்டை எடுக்கிறீங்கய்யா? சரி சரி பார், எடுத்து வை, அப்படியே அந்த தேன் கூட்டை களைச்சி விடு, அந்த தேன் மேலே இருக்கு பாரு அதையும் எடுத்து விடு. ஆனால் அப்படியே குதிரை வண்டியில் போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்படி வெளியில் வந்து பாரு, என்ன புஸ்ஸி என்ன பண்ணுற அப்படின்னு. மாவட்ட செயலாளர்லாம் வர சொல்லியிருக்கேன் தலைவா, என்ன பண்ண போகிற? எல்லாம் அவங்கள கூப்பிட்டு பேசி வேணா சும்மா கட்சி ஏங்கலைன்றாங்க, நம்ம ஒரு இப்போ இந்த தார செட்டில் ஒரு கூட்டத்தை போட்டு இவங்களை அனுப்பி விடலாம். சரி சரி பண்ணு, நான் கிளம்புறேன். எங்கே தலைவா ஷூட்டிங் தானே? ஆமாம், நான் பத்து நாள் ஆகும் வர்றதுக்கு, கட்சியை பார்த்துக்கயா, வீட்டை பூட்டி சாவி எங்கே வச்சுருக்கேன், யாரும் வராமல் பார்த்துக்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்போம். சரின்னு வீட்டை பூட்டிட்டு புஷியை, வீடுன்னா வீட்டு சாவி கிடையாது, அந்த கேட்டில் அது செக்யூரிட்டி இருப்பான், அதை தாண்டி ஒரு கதவு இருக்கும், அந்த படம்லாம் வச்சுருப்பாங்க, அதை பூனை கீனை உருட்டி விட்டுறான் பார்த்துக்க. ஒரு பத்து பன்னெண்டு கொள்கை தலைவர் படம் வச்சுருக்கேன். இந்த ஆள் வீட்டில் பத்து நாள் இல்லைன்னா பூனை கீனை உருட்டி இந்த நாய் ஏதாவது பண்ணி வச்சிட போகுது, படத்தை உருட்டி விடும். அதை பத்திரமா ஈரச்சாக்கில் சுற்றி அந்த படத்தெல்லாம் வச்சுட்டு அந்த வீட்டை கூட்டி விட்டு வை. மாவட்ட செயலாளர் வராங்களா, சரி அவங்களுக்கு இது இப்போ சிறப்பு உணவு வாங்கி கொடுன்னு. தலைவா சிறப்பு உணவுக்கா? யோ சிறப்பு உணவு தக்காளி சாதம் தான், ஏன் தக்காளி சாதம் உருளைக்கிழங்கு பொரியல் வாங்கி வச்சு அனுப்பியா? அது ஃபோன் பண்ணி மீடியாவுக்கு சொல்லிட்டேன்னா அவன் பிரேக்கிங் போட்டு போகிறான். சிறப்பு உணவு கா இருந்தது, அவன் கார்டு போடணும்ல, ஏதாவது ஒன்று ஃபோனை பண்ணி சொல்லிவிடு சிறப்பு உணவு போடுறான்னு.
கார்டு வேற போடுவாங்க.
ஒரு தக்காளி சாதம், ஒரு தயிர் சாதம், ஒரு வறுவல், ஒரு பொரியல், ஒரு அப்பளம் போன்ற பல் பதினெட்டு வகை உணவோடு உணவளித்தார் மாவட்ட செயலாளருன்னு. அவன் பாட்டுக்கு பிரேக்கிங் போட்டு கிடப்பான். நீ கூட்டத்தை மூடிக்கிட்டு என்னன்னு ஃபோன் பண்ணு, நான் சாயந்தரம் ஃபோன் பண்ணால் நான் ரொம்ப டயர்டாக இருப்பேன், நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு. சரியும் புஷியும் சரின்னு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மாவட்ட செயலாளர் தேர்தலில் நிற்கிறதுக்கு அப்படின்னு கண்டிஷன்லாம் கொடுக்குறாங்க. அதில் கொடுக்குறாங்க ஒருவர் நான்கு ஆண்டுகள் மட்டுமே மாவட்ட செயலாளராக இருக்க முடியும், ஒரு முறை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது தலைவர் பொறுப்புக்கும் பொருந்துமா? அப்போ நாலு வருஷம் தான் விஜய்
தலைவருக்கு பொருந்த தலைவர் புஸ்ஸி ஆனந்து, புஸ்ஸி ஆனந்து கூட இருக்க நாலஞ்சு பேர், புஸ்ஸி ஆனந்த் போடக்கூடிய மாவட்ட செயலாளருக்கு. புஸ்ஸி ஆனந்த் எப்படி ஆள் தெரியுமா? சட்டத்திட்டத்தையும் வகுக்கிறது அவர் தான்.
பைலா
என்ன சொல்கிறேன், பைலா போடுறது என்ன தலைவர் என்னென்னா, ஒருத்தனே தொடர்ந்து பதவியில் தானே கட்சியில் இதாயிரும், திமுக மாதிரி ஆயிரும். அப்போ புது புது ஆட்கள் வரமாட்டாங்க. இது வந்து போஸ்டிங் மாதிரி போட்டுருங்க, நாலு வருஷம் நாலு வருஷம்னு. ஏன்னா நம்ம நம்ம கட்சி நம்ம முதலாளி பிஜேபியில் அப்படி தான் போடுவார். நம்ம ஓனர் என்ன பண்ணுறாரோ அதை பார்த்து நம்ம பண்ணிக்கலாம். பிஜேபியில் ஆர்எஸ்எஸ்ல அவங்க என்ன போடுறாங்கன்னா நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் தலைவர். அப்போ நம்மளும் அதே தானே, அவங்க தான் நம்ம காசு தராங்க, நம்மளும் நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் போட்டுக்குவோம்னு சொல்லி போட்டுறாங்க. போட்டுட்டு அமைப்பை போடுங்க, நாலு வருஷத்துக்கு ஒரு டைம்.
அமைப்பு
புஸ்ஸி ஆனந்த் என்ன தெரியுமா பண்ணுவாப்புல, இப்போ நீங்கள் வந்து என்னென்னா பிரபாகரன் ஒருத்தர் திருநெல்வேலி நெல்லை மாவட்ட தலைவர்னு வைங்களேன். அப்போ நாலு வருஷம் தான் நீங்கள் இருக்க முடியும். புஷியானந்த காசை கொடுத்துட்டிங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நாலு வருஷம் முடிஞ்ச உடனே இப்போ உங்களை தலைவராக போட முடியாதுல்ல சார், பைலா படி போட முடியாதுன்னு உங்கள் பேரை மாற்றிடுவாங்க கொண்டு போய் கெஜெட்டில்.
ம் போட முடியாது.
புரியுதா உங்களுக்கு? பிரபாகரன்றது ராம்குமார்னு மாற்றி கெஜெட்டில் மாற்றி, போன நாலு வருஷம் பிரபாகரன் தலைவராக இருந்தார், இந்த நாலு வருஷம் ராம்குமார் தலைவராக இருப்பார்னு அதே ஆளுக்கு பேரை மாற்றி விட்டுருவான். பேரை மாற்றி விட்டு ரெண்டு லட்ச ரூபா கையில் வாங்கிட்டு நீ நீ தான் தம்பி முதலமைச்சர்ன்ற மாதிரி மாவட்ட செயலாளர். அடுத்து அடுத்த ஒரு நாலு வருஷத்துக்கு அவன் ஒய்ஃபை கூப்பிட்டு வாங்குவான்,
ம்
ரமா கிர பிரபாகரன், ரைட், அந்த அம்மா மாவட்ட செயலாளர். இவன் தான் அதையும் பார்ப்பான். பன்னெண்டு வருஷம் ஆச்சா, அடுத்து அவன் பையன் பெருசானான்னா அவன் பேரில் பண்ணுவான், பிரபு அப்படின்னு ஒரு பையன் இருக்கான்னு வைங்க, அவன் பேரில் மாவட்ட செயலாளர். அப்போ அந்த குடும்பம் பதினஞ்சு வருஷம் இருக்கும். திருப்பியும் இவன் வருவான். அதுக்குள்ளே விஜய் மறந்துடுவாப்புல, இங்கே பார்த்த மாதிரி இருக்கே அந்த தம்பி, இல்லை இல்லை நம்ம பதினஞ்சு இருபது வருஷமாக கட்சியில் இருக்கார், சரி போட்டுருங்க, திருப்பி அவனை மாவட்ட செயலாளர். இதுதான் திட்டம். யார்? புஷியானந்த் திட்டம். இது விஜய்க்கு தெரியாது. சரி, மாவட்ட செயலாளர் நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் மாறிக்கிட்டே இருக்காங்க போல அப்படின்ற மாதிரி ஓடிட்டு.
என்ன விஜய் நேற்று கொந்தளிச்சிருக்காப்புல, சீமான் பேசுனதுக்கெல்லாம் ஒரு அறிக்கையில் அஞ்சு நாள் ஆச்சு. நேற்று திடீர்னு திமுக எல்லாரையும் ஏமாத்துது, நீட்டு விலக்கு மத்திய அரசு தான் கொடுக்க முடியும்னு நீங்கள் மக்கள்கிட்ட ஏன் சொல்லலை, எலெக்ஷனுக்கு நிற்கும் போது நீங்கள் அதை சொல்லாமல் ஏமாத்திட்டீங்க அப்படின்னு கொந்தளிச்சிருக்காப்புல.
இல்லை, அது வந்து எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு ஐடி கம்பெனியாக இருந்தாலும் மேனேஜர்ஸு, டீம் லீடர்ஸ்லாம் இருப்பான். அவன் அப்பப்போ அந்த பக்கம் ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருப்பான். சம்பளம் ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறோம், நைட்டு பிக்கப் ட்ராப்பு கொடுக்குறோம், இவங்களுக்கு விளாடுறதுக்கு கேரம் போர்டு அது இதெல்லாம் வச்சுருக்கோம், டீ காஃபி மிஷின் வச்சுருக்கோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ப்ராஜெக்டை முடிக்காமல் இவன் இழுத்துக்கிட்டு இருக்கானேன்ட்டு திடீர்னு வந்து எட்டி பார்த்தா இவன் வீடியோ கேம் விளாண்டுக்கிட்டு இருப்பான். வீடியோ கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தானே, தம்பி என்ன இது, காசையும் வாங்குறீங்க சம்பளத்தையும் வாங்கிட்டு வீடியோ கேம் விளாண்டுருக்கீங்க. இல்லை சார், அது ஒரு ப்ராஜெக்ட் தான், அது ரெஃபரன்ஸ்க்காக கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்தானே. எல்லாம் பண்ணாதீங்க தம்பி, ஓவராக சேலரி வாங்குறீங்க, உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், அடுத்து உங்களை அமெரிக்கா அனுப்பலான்னு வேறு இருக்கோம், நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்கன்ட்டு மிரட்டிட்டு போனோன்னா வேகமாக வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் விஜய் சம்பளம் கொடுத்துட்ருக்காங்க மேலேருந்து, டெல்லியிலேருந்து. திடீர்னு தம்பி ஒரு வாரமாக அறிக்கையே காணா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு, இதான் கொடுத்துட்றேன், ஏதாவது நீட்டிட்டு திமுக இது ஏதாவது ஒன்று கொடுத்துட்றேன். அதுதான் சம்பளத்தையும் காசையும் வாங்கிட்டு வேலை பார்க்காம இருந்தால் மேலேருந்து குத்த தானே செய்வாங்க. அந்த மாதிரி அவங்க டீம் லீடர் அங்கே இருக்காங்க, பிஎல் சந்தோஷ், அண்ணாமலை, எல்லாம் ஃபோன் பண்ணியிருப்பாங்க. என்ன விஜய் ரைடு விடணுமா இல்லை தூக்கி உள்ளே வைக்கணுமா? இப்போ ஒரு மாதம் ஆச்சு, ஒரு அறிக்கையும் காணா, என்ன அரசியல் நடத்துறியா, அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா வீட்டுக்குள்ளே இருந்து அப்படின்னா டப்புன்னு திமுக ஏற்று ஒரு அறிக்கை.
அதுவும் ட்வீட்டு தான், அறிக்கையாக வரல, லெட்டர் பேடு கூட போடல, ட்விட்டர்.
அறிக்கைலாம் அதெல்லாம் அந்த பையனுக்கு ட்விட்டரில் தம்பி அதை போட்டு விட்டு தம்பி வார வாரம் ஒன்று போட்டு விடு,
என்னன்னா அவர் பேசின வீடியோவே எடுத்து போடுறாங்க. ஆறு மாதம் முன்னாடி இந்த ஸ்கூல் பத்தாவது பன்னெண்டாவது பசங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்தாருல, அதில் பேசியிருக்காரு, திமுக அரசை நான் ஆதரிக்கிறேன், அவங்க அனுப்பின தீர்மானத்தை உடனடியாக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களுடைய ம இதை புரிஞ்சுக்கிட்டு நீட்டில் இருந்து விலக்கு கொடுக்கணும், தமிழ்நாடு அரசை நான் முழுசாக ஆதரிக்கிறேன்னு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் பேசுனீங்க. இப்போ திமுக ஏமாத்திருச்சிங்கிறீங்களே, ஒரு முடிவுக்கு வாங்க. நீட்டை விலக்கு வேணும்னா மோடிங்கிற பேரை சொல்லாமல் மத்திய அரசுன்னு சொல்லாமல் நீ
அப்படி ஓனர் பேரை எப்படி சொல்ல முடியும்? சிலர்லாம் புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க. ஒரு இருபது முப்பது எண்பதுகள் வரைக்குமே அவங்க வீட்டுக்கார் பேர் என்னென்னா, அந்த இருக்குல்ல அந்த மரம், ஆமாம், அது மேலே ஒரு இது இருக்கே என்ன அப்படின்னு, அதை சுற்றி அந்த ஒரு கம்பி மாதிரி இருக்கே, ஆமாம் வேலு, ஆமாம் இது என்ன, இது என்னது முறுக்கு, ஆமாம் ஓ வேல்முருகனா அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் சுற்றி வளைச்சு தான் சொல்லுவானே தவிர பேர். ஏன்னா காசு அங்கே வாங்குறான் அப்படி மோடி பேரை சொன்னான்னா உயிரோடு இருக்க முடியுமா, இல்லை அரசியல் நடத்த முடியுமா? அதனால் பேர்லாம் சொல்ல மாட்டான், அப்படியே பவுடர் அடித்த மாதிரி போயிட்டு இருப்பான்.
ஒரு நிறைவு ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ விஜயினுடைய கடைசி படங்கிறது நம்ம ஆந்திராவில் பாலையா இருக்கார்ல,
கடைசி படம்லாம் இல்லைங்க இது, தேர்தலுக்கு முந்தைய படம், தேர்தலுக்கு பிந்தைய ஒரு அன்று இன்றுன்னு ரெண்டு படம் வரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு படம் வரும், ரெண்டில்
இந்த அதாவது எலெக்ஷனுக்கு எலெக்ஷனுக்கு முந்தின இன்னிங்ஸில் கடைசி படம் பாலையா நடித்த படத்தை தான் ரீமேக் பண்ணுறாங்க அப்படின்னு நேற்றுல இருந்து ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு.
இந்த எபிசோடில் கடைசி படம். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்போ பாலையா பயங்கரமான இதெல்லாம் பண்ணுவாப்புல. அது ஒரு ஒரு
அதெல்லாம் இவரும் பண்ணுவார்ல, கொஞ்சம் இது பண்ணுவார், கொஞ்சம் குறைப்பார். இருந்தாலும் அந்த இப்போ கதையை தான் வச்சு பண்ணுறார். ஏன்னா அதை இவர் நிறுத்த மாட்டார், இவர் அந்த மாதிரி நிறுத்த மாட்டார்.
ட்ரெயினை ஓடுற ட்ரெயினை ஒத்த கையில் நிப்பாட்டுறது, அந்த சீக்வன்ஸ், ஃப்ளைட்டு
ஃப்ளைட்டு ஹீட்டில் அப்படியே ஊடால போய் விழுவார், டயரில் போய் விழுகிற மாதிரி என்ன வைப்பாங்க. தவிர பாலையா மாதிரி நடித்தா காரி துப்பி இந்த ஒரு படமே அரசியலில் விஜயை காலி பண்ணி விட போகுது. அப்படி தான் நடக்க போகுது. பாலையா படம் மாதிரி இருக்குன்னா அமெரிக்கா வரைக்கும் வச்சு ஓட்டுறாங்க பாலையா படம்.
அவரோட ரீமேக்,
ரீமேக்கில் நடிக்கிற கேவலமாக இல்லை. உன்னால் ஒரு கதை ரெடி பண்ணுறதுக்கு உனக்கு இவ்வளோ ஆளை ரெடி பண்ண முடியலன்னா நீ என்னத்தை அரசியலில் கிழிச்சிருவேன்றது தான். சரி, ரசிகர்கள் பார்ப்பாங்க,
அவருடைய ரசிகர்கள் அதை கட்டாயம் கொண்டாடுவாங்க.
ஏற்றுக்குவான்.
எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.